வழங்கி வரக்கூடிய விநாயக பெருமானையும் என்னாலும் மறவாமல் தோத்திரம் செய்து கொண்டோமே. ஓம் ஐங்காரனே நாயகா அம்பையாய் தந்தாருள் பாலகா. ஐங்காரனே நாயகா சீதா அம்பையாய் தந்தாருள் பாலகா. அம்பையாய் தந்தாரோ தும்பி முகாத்தோனே. அம்பையாய் தந்தாரோ தும்பி முகாத்தோனே. நம்பின ஒன்பாதோ நல்லாரோ தருகுவார். எங்க செல்வ விநாயகர் வந்திட எங்கள் பல்வேறாய் வேட்டு பறந்தோட. ஐயா செல்வ விநாயகர் வந்திட எங்கள் பல்வேறாய் வேட்டு பறந்தோட. ஐயா வல்லமை பாகனே வந்தர வேண்டும். வல்லமை பாகனே வந்தர வேண்டும். தொல்ல வினையால புறத்தை அகற்றுவார். சீருங்கள் வெய்யும் தழைக்கவும் ஞானஞ்சொல் போக்கவும் தீமையில் காயவும் செஞ்சொல் பழுத்திடும் காஞ்சியில் வாழும் காமாட்சியை போற்று. வெள்ளை களை உடைத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை ஆசனத்தில் வெற்றிருப்பார். சரியாக வைக்கின்ற என் தாயே சரஸ்வதி மாதி. பாண்டவர்க்கும் கௌரவர்க்கும் பாரத போர் போட்டி மறுவரத்தை ஓட்டி இந்த பார்வோலாய தவார்களை வேற தாய் காட்டு. அந்த பார்வோலாய தவார்களை வேற தாய் காட்டு. அண்டமெல்லாம் ஓடுற அடியா.